அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில், நன்மை நிறைந்த சம்பவமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் சனி, ராகு, செவ்வாய், சூரியன் மற்றும் குரு என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட ரிஷபராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. கேது ஒருவர் மட்டும்தான் சுகஸ்தானத்தில் இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து மேற்கொள்வது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் உறுதியாக விலகி நன்மையும் முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் தனஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சனியும் இருப்பதற்குரிய இந்த வேலை என்பது உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் ரிஷபராசிக்காரர்கள் இருந்தாலும் 12 ராசியில் முதன்மையான யோகத்தை பெறக்கூடியவர்களாக பார்க்கப்படுகிறீர்கள். எனவே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான மிக முக்கியமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். வாழ்வில் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகுவதற்கான சந்தர்ப்பத்தை செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைவதால் உறுதிப்படுத்துகிறார். குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சம்பவம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. விரயங்களை நீக்கி சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதால் தவறவிடாமல் மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சாதகமாக மேலும் மாற்றிக்கொள்வதற்கு ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி மிக முக்கிய சம்பவம் மகிழ்ச்சி நிறைந்தவையாக உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கைகூடும்.